வணக்கம் மாணவர்களே, உங்கள் எல்லோரையும் ரோஜா தோட்டம் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். மாணவர்களே, இன்று நாம் இடைக்காலம் பாடத்தில் தரப்பட்டுள்ள பயிற்சி வினாக்களுக்கான விடைகளை படிக்கலாமா? முதலில் சரியான விடையை தேர்ந்தெடு. ஒன்று, டேஷ் ஜப்பானின் பூர்வீக மதம் ஆகும். விடை ஷிண்டோ ஜப்பானின் பூர்வீக மதம் ஆகும். இரண்டு, டேஷ் என்பதன் பொருள் பெரும் பெயர் என்பதாகும். சரியான விடை டைம்யாஸ் என்பதன் பொருள் பெரும் பெயர் என்பதாகும். டைம்யாஸ்ன்னு சொல்லலாம், பிரபுன்னு சொல்லலாம். இந்த ரெண்டுல எது சொன்னாலும் அதனுடைய பொருள் பெரும் பெயர். சரிங்களா? மூன்று, ஸ்பெயினை கைப்பற்றிய அராபிய தளபதி டேஷ். ஸ்பெயினை கைப்பற்றிய அராபிய தளபதி தாரிக். நான்கு, ஹருண் அல் ரஷித் என்பவர் டேஷின் திறமையான அரசர். விடை ஹருண் அல் ரஷித் என்பவர் அப்பாசித்து வம்சத்தின் திறமையான அரசர். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் அப்பாசித்து வம்சம். ஐந்து, நிலப்பிரபுத்துவம் டேஷ் மையமாக கொண்டது. விடை நிலப்பிரபுத்துவம் அண்டியிருத்தலை மையமாக கொண்டது. அடுத்தது கோடிட்ட இடத்தை நிரப்புக. டேஷ் என்பவர்கள் ஜப்பானின் பூர்வக்குடிகள் ஆவர். விடை ஐனஸ் என்பவர்கள் ஜப்பானின் பூர்வக்குடிகள் ஆவர். இவங்களதான் அபாரிஜின்கள்னு சொல்வாங்க. இரண்டு, டேஷ் என்பது ஜப்பானின் முந்தைய பெயராகும். யமட்டோ என்பது ஜப்பானின் முந்தைய பெயராகும். மூன்று, டேஷ் என்பது மெதினாவின் முந்தைய பெயராகும். மதினாட் உன்னபி என்பது மெதினாவின் முந்தைய பெயராகும். அதாவது முதல்ல ஒரு நகரத்துக்கு எத்ரிப்னு பெயர் இருந்தது. அந்த நகரத்துக்கு நபிகள் நாயகம் போறாரு. அதை பெருமைப்படுத்தும் விதமா அந்த நகரத்துக்கு மதினாட் உன் நபின்னு பெயரை மாத்துறாங்க. அந்த நகரத்தை தான் நாம இப்போ மெதினான்னு சொல்றோம். சரிங்களா? நம்ம கிட்ட கேட்டிருக்கிறது மெதினாவின் முந்தைய பெயர் எது அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. அப்போ சரியான விடை மதினாட் உன் நபி. அடுத்தது நான்கு, வடக்கு பகுதியில் இருந்த சீனர்களுக்கு பண்பாட்டில் பின்தங்கிய டேஷ் மக்கள் அச்சுறுத்தலை கொடுத்தனர். விடை வடக்கு பகுதியில் இருந்த சீனர்களுக்கு பண்பாட்டில் பின்தங்கிய மங்கோலிய மக்கள் அச்சுறுத்தலை கொடுத்தனர். ஐந்து, உதுமானியர் மேலாண்மையை பால்கன் பகுதியில் நிறுவியவர் டேஷ் ஆவார். உதுமானியர் மேலாண்மையை பால்கன் பகுதியில் நிறுவியவர் இரண்டாம் முகமது ஆவார். அடுத்தது சரியான கூற்றை தேர்ந்தெடு. நான்கு கூற்றுகள் தரப்பட்டிருக்கு. எது எது சரின்னு பார்க்கலாம். ஒன்று, முதல்ல என்ன கொடுத்திருக்காங்க? செங்கிஸ்கான் ஒரு மத சகிப்புத்தன்மை இல்லாதவர், இந்த மாதிரி கொடுத்திருக்காங்க. இது தவறான கூற்று.
செங்கிஸ்கான் வந்து மத சகிப்பு தன்மை உடையவர். ஏன்னா அவர் ஆட்சி செய்த பகுதிகளில் புத்த மதம், இஸ்லாம் மதம், தாவோ மதம் இது மாதிரியான பல மதங்கள் இருக்கு. அந்த மதங்களை பின்பற்றினவங்களை அவர் தொந்தரவு செய்யல, மாறாக பாதுகாப்பை கொடுத்தார். அதனால் கொடுக்கப்பட்ட கூற்றை நாம் தவறு என்று எழுதலாம். அடுத்தது என்ன கொடுத்திருக்காங்க? மங்கோலியர் ஜெருசலேமை அழித்தனர். இந்த கூற்றும் தவறு. ஏன்னா மங்கோலியர் வந்து பாக்தாத்தை தான் அழித்தனர். அடுத்தது மூன்றாவதா என்ன கொடுத்திருக்காங்க? உதுமானிய பேரரசை சிலுவை போர்கள் வலுவிழக்க செய்தன. கொடுக்கப்பட்ட இந்த கூற்று தவறு. ஏன்னா சிலுவை போர்கள் எழுநூறு ஆண்டுகள் நடக்குது. எழுநூறு ஆண்டுகளுமே ஜெருசலேம் உதுமானிய துருக்கியர் வசம் தான் இருந்தது. அதனால கொடுக்கப்பட்ட கூற்றை நாம் தவறு என்று எழுதலாம். அடுத்ததா கடைசியா என்ன கொடுத்திருக்காங்க? போப்பாண்டவர் கிரிகோரி நான்காம் ஹென்ரியை மதவிலக்கம் என்னும் ஆயுதத்தை பயன்படுத்தி பதவி விலக செய்தார். ஆமா, கொடுக்கப்பட்ட இந்த கூற்று சரி. இப்ப நாம எதை செலக்ட் பண்ணலாம்? கடைசி ஆப்ஷன் இருக்கு இல்லையா, நான்கு சரி, இதை செலக்ட் பண்ணி எழுதலாம். அடுத்தது இரண்டு. இங்கேயும் நான்கு கூற்றுகள் தரப்பட்டிருக்கு. முதல்ல என்ன கொடுத்திருக்காங்க? மங்குகான் என்பவர் சீனாவின் ஆளுநர். இது தவறு. குப்லாய்கான் என்பவர் தான் சீனாவின் ஆளுநர். அதனால் இதை நாம் தவறு என்று எழுதலாம். அடுத்த கூற்று என்ன? சீனாவில் இருந்த மங்கோலிய அரச சபை மார்கோ போலோவின் நன்மதிப்பை பெற்றது. ஆமா, கொடுக்கப்பட்ட இந்த கூற்று சரி. அடுத்தது மூன்றாவதா என்ன கொடுத்திருக்காங்க? சிகப்பு தலைப்பாகை என்ற அமைப்பின் தலைவராக இருந்தவர் ஹங்சாவோ. இதுவும் தவறு. ஏன்னா அதனுடைய தலைவராக இருந்தவர் பெயர் என்னன்னா சூ யுவான் சங். ஹங்சாவோ கிடையாது, சூ யுவான் சங். கடைசி என்ன கொடுத்திருக்காங்க? மங்கோலியர்கள் சீனாவில் தங்களது ஆட்சியை யுவான் வம்சம் என்ற பெயரில் நிறுவினர். ஆமா, கொடுக்கப்பட்ட இந்த கூற்று சரி. இப்ப நாம கீழே கொடுத்திருக்கிறதுல எதை செலக்ட் பண்ணலாம்? மூன்றாவது ஆப்ஷன் இருக்கு பாருங்க, இ இரண்டு மற்றும் நான்கு சரியானவை இப்படி இருக்கு இல்லையா, இதை செலக்ட் பண்ணி எழுதலாம். அடுத்தது மூன்று. இங்கேயும் நான்கு கூற்றுகள் தரப்பட்டிருக்கு. முதல்ல என்ன கொடுத்திருக்காங்க? போயங் மற்றும் சங்கான் ஆகியவை சுங் வம்சத்தால் கட்டப்பட்டது. இந்த கூற்று தவறு. சுங் வம்சத்தால் கட்டப்படல, தாங் வம்சத்தால் தான் கட்டப்படுது. அதனால் இதை நாம் தவறு என்று எழுதலாம். இரண்டாவதா என்ன கொடுத்திருக்காங்க? விவசாயிகளின் எழுச்சி சாங் வம்சம் அழிய வழிகோலியது. இந்த கூற்று சரி. சாங் வம்சம்னு ஒண்ணு இல்ல, தாங் வம்சம்னு கொடுக்கறது தான் எழுத்து பிழையா சாங்குன்னு கொடுத்திருக்காங்க. இந்த வம்சங்களை வருஷப்படுத்தி பார்த்தோம்னு வைங்களேன், முதல்ல சூயி வம்சம் வருது, அடுத்து தாங் வம்சம் வருது, அடுத்தது சுங் வம்சம் வருது, அப்புறம் யுவான் வம்சம் வருது, அதுக்கப்புறம் மிங் வம்சம் வருது. இங்க சாங் வம்சம்னு ஒண்ணு இல்ல. இதை நம்ம ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கா எடுத்துக்கலாம். தாங்னு கொடுக்கறதுக்கு பதிலாக தான் சாங்னு கொடுத்துருக்காங்க. ஆக இங்கே கொடுக்கப்பட்ட கூற்று சரி. மூன்றாவதா என்ன கொடுத்திருக்காங்க?
செல்ஜிக் துருக்கியர் என்பவர் தார்த்தாரியர் என்னும் பழங்குடியினர் ஆவர். இந்த கூற்று தவறு. ஏன்னா அவங்க பழங்குடியினர் கிடையாது, நாடோடியினர். பழங்குடியினர் வேற, நாடோடியினர் வேற இல்லையா? அதனால் கொடுக்கப்பட்ட இந்த கூற்றை நாம் தவறு என்று எழுதலாம். அடுத்தது நான்கு, மங்கோலியர்கள் ஜப்பானில் தங்களது ஆட்சியை யுவான் வம்சம் என்ற பெயரில் நிறுவினர். இந்த கூற்று தவறு. ஜப்பான்ல நிறுவல, சீனாவில தான் அந்த பெயர்ல நிறுவுறாங்க. அதனால் கொடுக்கப்பட்ட கூற்றை நாம் தவறு என்று எழுதலாம். இப்ப நாம கீழே இருக்கிறதுல எதை செலக்ட் பண்ணலாம்? ரெண்டாவது ஆப்ஷன் இருக்கு இல்லையா, இரண்டு சரி, அதை செலக்ட் பண்ணி எழுதலாம். ஆ ஆப்ஷனை செலக்ட் பண்ணலாம். அடுத்தது நான்கு, கூற்று காரணம் கொடுத்திருக்காங்க. கூற்று, பௌத்த மதம் இந்தியாவிலிருந்து சீனாவிற்கு சென்றது. ஆமாம், இது சரிதான். இதற்கான விடைகள் எங்க இருக்குன்னா இதுக்கு முந்தின பாடத்துல இருக்கு. எழுபத்தி ஏழாவது பக்கத்துல போய் பாத்தீங்கன்னா கிடைக்கும். சரிங்களா? காரணம் என்ன கொடுத்திருக்காங்க? சீனாவில் தொடக்க காலத்தில் குடியேறிய இந்தியர்கள் பௌத்த மதத்தை பின்பற்றியவர்கள். இந்த காரணமும் சரிதான். இதற்கு சரியான விடையாக எதனை தேர்ந்தெடுக்கலாம்? இ ஆப்ஷன் இருக்கு இல்லையா, கூற்றும் காரணமும் சரியானவை. இதை செலக்ட் பண்ணி எழுதுங்க. இதை பற்றின தகவல் உங்களுக்கு வேணும்னா பக்கம் எழுபத்தி ஏழுக்கு போய் படிங்க. சரிங்களா? அடுத்தது ஐந்து, கூற்று, ஜெருசலேமை துருக்கியர் கைப்பற்றி கொண்டது சிலுவை போருக்கு காரணமானது. ஆமாம், கொடுக்கப்பட்ட கூற்று சரிதான். காரணம், ஜெருசலேமிற்கு புனித பயணம் மேற்கொள்ள ஐரோப்பிய கிறிஸ்தவர்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டது. கொடுக்கப்பட்ட இந்த காரணமும் சரிதான். இதற்கு நாம் எதனை சரியான விடையாக தேர்ந்தெடுக்கலாம்? கடைசி ஆப்ஷன் இருக்கு இல்லையா, கூற்று சரி, காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கம். இதை செலக்ட் பண்ணி எழுதலாம். அடுத்தது பொருத்துக. சிகப்பு தலைப்பாகைகள், இதனை சு யுவான் சங்கோடு பொருத்தலாம். செல்ஜிக் துருக்கியர்களை மத்திய ஆசியாவோடு பொருத்தலாம். முதல் சோகுனேட்டை காமகுராவோடு பொருத்தலாம். பாக்தாத்தை அரேபிய இரவுகளின் நகரத்தோடு பொருத்தலாம். கான்ஸ்டான்டினோபிள் கைப்பற்றப்படலை இரண்டாம் முகமதுவோடு பொருத்தலாம். அடுத்தது சுருக்கமான விடையளி. முதல் கேள்வி, சீன பெருஞ்சுவர். எண்பத்தி மூணாவது பக்கத்துக்கு வாங்க. அங்க சீன பெருஞ்சுவர்னு கட்டத்துல கொடுத்திருக்காங்க இல்லையா, அதுல நான்காவது வரியிலிருந்து இதற்கான விடையை ஆரம்பிக்க வேண்டும். எப்படின்னா, சீன அரசுகள் வடக்கே இருந்து வரும் எதிரிகளிடமிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ளும் பொருட்டு சுவர்களை எழுப்பிக் கொண்டன. சின் அரச வம்சத்தின் காலத்தில் தனித்தனியாக இருந்த பல சுவர்கள் இணைக்கப்பட்டன. இதன் விளைவாக கிழக்கிலிருந்து மேற்காக சுமார் ஐயாயிரம் கிலோமீட்டர் நீளமுடைய பெரும் சுவர் உருவானது. இச்சுவர் உலக அதிசயங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. நாடோடி பழங்குடியினர் உள்ளே நுழைய முடியாதவாறு இச்சுவர் தடுத்தது. பின்னர் ஆட்சி புரிந்த பல அரச வம்சத்தினர் காலத்தில் இச்சுவர் விரிவு செய்யப்பட்டு வலுவூட்டப்பட்டது. தற்போது சீன பெருஞ்சுவரின் மொத்த நீளம் ஆறாயிரத்தி எழுநூறு கிலோமீட்டர் ஆகும். இதுவரைக்கும் எழுதலாம்.
அடுத்தது இரண்டாவது கேள்வி, சிலுவை போர்களின் தாக்கம். எண்பத்தி ஏழாவது பக்கத்துல இதற்கான விடை இருக்கு. எண்பத்தி ஏழுல ஆரம்பிச்சு நாம எண்பத்தி எட்டுல முடிக்கணும். எண்பத்தி ஏழுக்கு வந்தீங்கன்னா கீழே பாத்தீங்கன்னா சிலுவை போர்களின் தாக்கம்னு தலைப்பு போட்டு ஒரு பத்தி இருக்கு பாத்தீங்களா, அங்க ஆரம்பிக்கணும். அதாவது இரண்டாவது வரியிலிருந்து இதற்கான விடையை நாம் ஆரம்பிக்கலாம். சிலுவை போரில் பங்கு பெறுவதற்காக கிழக்கே சென்று பல பிரபுக்கள் நீண்ட காலத்திற்கு அங்கேயே தங்க நேர்ந்தது. சிலர் திரும்பி வரவே இல்லை. இச்சூழ்நிலையை பயன்படுத்தி பண்ணை அடிமைகள் பலர் நிலத்தோடு தங்களை கட்டி போட்டிருந்த அடிமை கட்டுகளை உடைத்து வெளியேறினர். தொடர்ந்து கண்டினியூ பண்ண வேண்டியதுதான். கீழே நாட்டு பொருட்களுக்கான தேவைகள் அதிகரித்ததால் வியாபாரம் பெருகியது. மத்திய தரைக்கடல் பகுதியில் வெனிஸ், ஜெனோவா, பைசா ஆகிய நகரங்கள் முக்கிய வணிக மையங்களாக தோன்றின. கிழக்கிற்கும் மேற்கிற்கும் இடையேயான வணிகத்தில் கான்ஸ்டாண்டினோபிள் நகரம் வகித்து வந்த இடைத்தரகர் பாத்திரம் முடிவுக்கு வந்தது. இது வரைக்கும் எழுதுங்க. அதுக்கப்புறமா அதே பத்தியில கீழே ஒரு மூன்று வரியை எழுதணும். என்னன்னா, சிலுவை போர்களின் குறிப்பிடத்தகுந்த ஒரு விளைவு போப்பாண்டவரும் அவருடைய ஆட்சி முறையும் தங்கள் செல்வாக்கையும் மரியாதையையும் இழக்க நேர்ந்ததாகும். இந்த பாயிண்டையும் சேர்த்து எழுதிடுங்க, சரிங்களா? அடுத்தது மூன்றாவது கேள்வி, இடைக்காலத்தில் நிலப்பிரபுத்துவம் எவ்வாறு அமைக்கப்பட்டிருந்தது? இதற்கு ரெண்டு வகையில நான் விடை தரேன். எண்பத்தி ஒன்பதாவது பக்கத்துல புத்தகத்துல குறிச்சிக்கலாம். அதுக்கப்புறம் அதை நீங்க எளிதா நினைவு வச்சுக்கிறதுக்கு ஒரு மன வரைபடம் மாதிரி கொடுக்குறேன், சரிங்களா? எண்பத்தி ஒன்பதாவது பக்கத்துக்கு வாங்க. அங்க மேல நிலப்பிரபுத்துவம்னு இருக்கா, இங்க ஒரு படம் கொடுக்கப்பட்டிருக்கு இல்லையா? இந்த படத்தை நீங்க பாத்துக்கிட்டீங்கன்னா இதற்கான விடை எளிதா புரியும். அதாவது மேல ஒருத்தரே ஒருத்தர் தான் இருப்பாரு, அவர் தான் வந்து நிலப்பிரபுத்துவத்தின் தலைவர். அதுக்கப்புறம் மூணு பேர் வராங்க, அதுக்கப்புறம் வராங்க, இப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பா கீழே நிறைய பேர் வராங்க பாருங்க. கீழே இருக்கிறவங்க தான் அந்த கொத்தடிமைகள், அதாவது பண்ணை அடிமைகள். இதை தான் வந்து இந்த பத்தியில கொடுத்துருக்காங்க. இந்த பத்தியை நீங்க அப்படியே படிச்சு எழுதலாம். ஏன்னா நிலப்பிரபுத்துவம் எவ்வாறு அமைக்கப்பட்டிருந்ததுன்னு தான் கேட்டிருக்காங்க. அப்போ இது எல்லாத்தையும் தான் எழுதி ஆகணும். உங்களுக்கு ஈஸியா புரியணும்னா இதை ஒரு மன வரைபடம் மாதிரி வச்சுக்கோங்க, சரிங்களா? மேல நிலப்பிரபுத்துவ தலைவர் எழுதிக்கலாமா? அதுக்கும் கீழே யார் வராங்கன்னா நிலப்பிரபுக்கள் வராங்க. அந்த நிலப்பிரபுக்களை என்னென்ன பேர்ல சொல்லுவாங்கன்னா டியூக்குகள்னு சொல்லுவாங்க, கவுண்ட்கள் சொல்லுவாங்க, ஏல்கள் சொல்லுவாங்க. அதாவது டியூக், கவுண்ட், ஏல் இதுதான் பேரு. நாம பன்மையில சொல்றதுனால கல்கள்னு சொல்றோம். டியூக்னு சொல்லலாம். நம்ம நிறைய பேர் இருக்கிறதுனால டியூக்கள். கவுண்ட்னு சொல்லலாம், நிறைய கவுண்ட்கள் இருக்கிறதுனால கவுண்ட்கள். அதே மாதிரிதான் ஏல்கள், சரிங்களா? இவங்கெல்லாம் தான் நிலப்பிரபுக்கள். இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நிலப்பிரபுத்துவ தலைவர் கிட்ட இருந்து நிலத்தை வாங்கிப்பாங்க. வாங்கிட்டு அத சின்ன சின்ன துண்டுகளா பிரிச்சு அவங்க மற்றவங்களுக்கு கொடுப்பாங்க.
இப்ப பிரிச்சுட்டு அவங்க யார்கிட்ட கொடுக்குறாங்க? வைஸ் கவுண்ட் கிட்ட கொடுக்குறாங்க. வைஸ் கவுண்ட் யார்கிட்ட கொடுக்குறாங்கன்னா நைட்டுன்னு சொல்லப்படுற சிறப்பு வீரர்கள் கிட்ட கொடுக்குறாங்க. இந்த சிறப்பு வீரர்கள் யாரு? நைட்டு வந்து அந்த நிலத்தை யார்கிட்டயும் கொடுக்க முடியாது. இவங்க தான் லாஸ்ட் ஸ்டெப், இப்படி ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இவங்க கிட்ட கொடுக்கப்பட்ட நிலத்தை நைட்கள் வேற யார்கிட்டயும் கொடுக்க முடியாது. அதுக்கு கீழே வர்ற செர்ப் அப்படிங்கிற பண்ணை அடிமைகளை அப்படி சொல்லுவாங்க. இந்த பண்ணை அடிமைகளை வச்சு அவங்க விவசாயம் செய்யலாம். இப்படிதான் நிலப்பிரபுத்துவம் அமைக்கப்பட்டிருந்தது. எப்படின்னு இன்னொரு தடவை சொல்றேன் பாத்துக்கோங்க. நிலப்பிரபுத்துவ தலைவர் முதல்ல வராரு. அவரு நிலப்பிரபுக்கள் கிட்ட நிலத்தை கொடுக்கிறாரு. நிலப்பிரபுக்கள் யார் யாருன்னா டியூக்குகள், கவுண்ட்கள், ஏல்கள். அவங்க அந்த நிலத்தை துண்டுகளாக பிரிக்கிறாங்க. அவங்க வைஸ் கவுண்ட் கிட்ட கொடுக்குறாங்க, வைஸ் கவுண்ட் நைட் கிட்ட கொடுக்குறாங்க. நைட்டு அவங்களே வச்சுப்பாங்க. ஆனா யாரை வச்சு வேலை வாங்குவாங்கன்னா வில்லோயன் செர்ப் அப்படிங்கிற பண்ணை அடிமைகள் மூலமாக விவசாயத்தை செய்வாங்க. சரிங்களா? இதை நீங்க புரிஞ்சுக்கிட்டு இந்த பத்தியை படிச்சீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா புரியும். அடுத்தது நான்காவது கேள்வி, இடைக்காலத்தில் சமய குருமார்கள் தங்கள் அதிகாரத்தை வலியுறுத்த பயன்படுத்திய இரண்டு கருவிகள் யாவை? எண்பத்தி ஒன்பதாவது பக்கத்துல இதற்கான விடை இருக்கு. இரண்டு கருவிகள் எது எதுன்னா திருச்சபை விளக்கம், இது ஒரு கருவி. மத விளக்கம் அப்படிங்கிறது இன்னொரு கருவி. எண்பத்தி ஒன்பதாவது பக்கத்துல கடைசி பத்தி பாருங்க, கட்டத்துல கொடுத்திருக்காங்க பாருங்க. திருச்சபை விளக்கம் என்பது ஒரு மனிதன் கிறிஸ்தவனாக இருப்பதால் இப்படி ஆரம்பமாகுதா? அங்க ஆரம்பிச்சு அந்த பத்தி முடிய எழுதணும். அந்த பத்தியிலேயே மத விளக்கமும் வந்துடுது. ஆக மொத்தம் ரெண்டு கருவி எதுன்னா, முதல்ல ஒன்று திருச்சபை விளக்கம்னு எழுதிக்குங்க, இரண்டு மத விளக்கம்னு எழுதிக்குங்க. எழுதிக்கிட்டு அதுக்கப்புறமா இந்த பத்தியை அப்படியே எழுதுங்க. சரிங்களா? அடுத்தது விரிவான விடையளி. முதல் கேள்வி, சோகுனேட்களின் கீழ் ஜப்பானின் எழுச்சி பற்றி விரிவாக கூறுக. எண்பத்தி ஐந்தாவது பக்கத்துக்கு வாங்க. அங்க ரெண்டாவது பத்தியில ஏழாவது வரிக்கு வாங்க. தாரா மினமோட்டா என்னும் குடும்பங்களுக்கிடையே நடைபெற்ற போரில் யோரிடோமோ என்பவர் வெற்றி பெற்றார். இப்படி ஆரம்பமாகுது இல்லையா? அதுல இருந்து அப்படியே எழுதிக்கிட்டே வாங்க. எழுதும் போது அப்படியே பாயிண்ட் பை பாயிண்டா நீங்க ஸ்டெப் பை ஸ்டெப்பா கூட எழுதலாம். அப்படியே கதை மாதிரி எழுதாம நீங்களா பாயிண்டா பிரிச்சுக்கலாம். அதாவது தாரா மினமோட்டா இங்க ஆரம்பிக்கிறோம், அந்த பத்தியை முடிக்கிறோம். அதுக்கப்புறம் யோரிடோமோ தனது ராணுவ தலைமையகத்தை இப்படி ஆரம்பிக்குது இல்லையா? இந்த பத்தியை அப்படியே முழுசா எழுதி முடிச்சிடுறோம். அடுத்தது கடைசி கேள்வி இரண்டு, மங்கோலியர் என்பவர் யார்? அவர்கள் சீனாவை எவ்வாறு ஆட்சி செய்தனர்? முதல்ல மங்கோலியர்னா யாருன்னு எழுதிடணும். அதுக்கப்புறம் அவங்க சீனாவை எப்படி ஆட்சி செஞ்சாங்கன்னு எழுதணும்.
எண்பத்தி எட்டாவது பக்கத்துக்கு வந்தீங்கன்னா அங்க கீழே கட்டத்துல கொடுத்திருக்காங்க பாருங்க, ஒரு பாக்ஸ்ல மங்கோலியர்கள் மற்றும் செங்கிஸ்கான்னு கொடுத்திருக்காங்க இல்லையா? அங்க கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த பத்தியில பாதி எழுதணும். எது வரைக்கும்னா, மங்கோலியர்கள் நாடோடிகள், போர்த்திறன் கொண்ட அவர்கள் செங்கிஸ்கான் என்னும் மகத்தான தலைவனை உருவாக்கினார்கள். செங்கிஸ்கான் சிறப்புமிக்க இராணுவ ஆற்றல் கொண்டவர். இதை முதல்ல எழுதுங்க. இதை எழுதிட்டு எண்பத்தி நான்காவது பக்கத்துக்கு வரணும். எண்பத்தி நான்காவது பக்கத்துல யுவான் அரச வம்சம்னு ஒரு டைட்டில் இருக்கா? அதுக்கு கீழே கூட பாருங்க, பாரசீகத்தையும் ஒட்டுமொத்த மத்திய ஆசியாவையும் கைப்பற்றிய மங்கோலியர்கள் சீனாவையும் விட்டு வைக்கவில்லை. இப்படி ஒரு பேராகிராஃப் ஆரம்பமாகுது இல்லையா? அந்த பேராகிராஃப அப்படியே முழுசா எழுதணும். எது வரைக்கும் எழுதணும்னா அப்படியே கீழே வாங்க. சு யுவான் சங் தலைநகர் பெய்ஜிங்கை கைப்பற்றி கிபி ஆயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஒன்பதில் தன்னை பேரரசராக பிரகடனப்படுத்தி கொண்டார். இது வரைக்கும் எழுதணும். முதல்ல எண்பத்தி எட்டாவது பக்கத்துல இருக்கிறத எழுதணும், அதுக்கப்புறம் எண்பத்தி நான்காவது பக்கத்துல இருக்கிறத எழுதணும். மாணவர்களே, இன்று நாம் இடைக்காலம் பாடத்தில் தரப்பட்ட பயிற்சி வினாக்களுக்கான விடைகளை பார்த்தோம். நாம் வேறு பாடத்தோடு மீண்டும் சந்திக்கலாம். டாடா, பாய்.